MERCURY வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்க போறவங்க வந்து SUBATHRA DEVI. இவங்க யாருன்னு கேட்டா,
அப்பர் காஸ்ட்ல பாத்தீங்கன்னா பத்துல ஒ- ஒன்பது பேரோடக்கு பேரண்ட்ஸ் வந்து படிச்சிருப்பாங்க. பட் எஸ்டில பாத்தீங்கன்னா பத்துல அஞ்சு பேரோட பேரண்ட்ஸ் வந்து படிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அது குழந்தை பிறக்கும் போதே அது எழுத படிக்க தெரியாத அம்மா அப்பாவுக்கு பிறக்குது. இன்னொன்னு வந்து நல்லா படிச்ச டாக்டர் இன்ஜினியரோட குழந்தைக்கு பிறகு. நீ இவங்க ரெண்டு பேரோட மார்க்கை கம்பேர் பண்ணா.
வணக்கம்.
வணக்கம்.
நீங்க அந்த வீடியோ எதிர்பார்த்தீங்களா? நீங்க வந்து அந்த வீடியோ ரொம்ப வந்து எல்லாரும் நிறைய பேர்லாம் பகிரப்பட்டது, நிறைய கமெண்ட்ஸு, நிறைய திட்டு.
ஆமா, ஆமா.
ஆ.
ஆமா, திட்டுவாங்களன்னா எப்படி? ஆமாமா. லைக் வந்து ஆமா, ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அது நிறைய பேர் ஷேர் பண்றாங்கன்னு சொல்லிட்டு ந- நிறைய பேர் சொன்னாங்க. நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ஸோ ஃபைனலி நாங்கள் ரொம்ப வருஷமாக அதை பேசிகிட்டே இருக்கோம். எங்கள் இந்தியா யுனைடெட்னு ஒரு அமைப்பு வச்சுருக்கோம். ஸோ ஒரு டூ இயர்ஸாக நாங்கள் ஜாதி பற்றி, சமத்துவம் பற்றி, பெண் அடிமைத்தனம் பற்றி நிறைய பேசிகிட்டே இருக்கோம். நாங்கள் நிறைய ஜூம் வழியாக, நேரில் அந்த மாதிரிலாம் நிறைய கலந்துரையாடல்கள் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்டே இருப்போம். பட் ஃபைனலி வந்து ஓரளவுக்கு பொதுஜனம் ரீச் ஆனது ரொம்ப சந்தோஷம்.
அந்த வீடியோல பேசுனதை கொஞ்சம் விரிவா சொல்ல முடியுமா?
ஸோ ஜாதி அப்படிங்கிறதுல வந்து ஜாதினா என்ன அப்படிங்கிறத புரிதல் வந்து பொது சமூகத்துக்கு ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ இது பற்றிய புரிதலுக்காக நாங்கள் நிறைய ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ சாதி அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு மதத்தின் பெயரால் அல்லது கடவுளின் பெயரால் வந்து செய்யப்படுது. இதில் நீங்கள் வந்து ஏன்னு கேள்வியே கேட்க முடியாது. ஏன்னா ஒரு சுப்ரீம் ஒரு பெரிய சக்தி இருக்குது, அந்த சக்தியே சொல்லிடுச்சு நீ கீழானவன் அப்படின்னு சொல்லிட்டு அதுவே சொல்லிடுச்சு. அப்படின்னா நீங்கள் கேள்வி கேட்க முடியாது. கடவுள்கிட்ட போயிட்டு நீ ஏன் இப்படி வச்சிருக்க அப்படின்னு எத்தனை பேர் கேட்க முடியும் இல்லையா? ஸோ கடவுள் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுடைய பிரதிநிதி என்று தன்னைத்தானே அழைத்து கொள்ளக்கூடிய யார் என்ன சொன்னாலும் இன்னைக்கு வரைக்கும் மக்கள் நம்பிட்டு இருக்கிறாங்க. எத்தனையோ போலி சாமியார்கள் தொடர்ந்து உருவாவதற்கான காரணம் என்னன்னா அந்த கான்செப்ட் ஆஃப் காட், கடவுள் அப்படிங்கிற அந்த கருத்தியல் இருக்கு இல்லையா, அந்த கருத்தியலுக்கே யாரை வேணா ஏமாத்த வைக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்கோப் அதுல இருக்கு. ஸோ அந்தந்த த தலைமுறையில் அந்தந்த காலகட்டத்தில் யார் பவர்ஃபுல்லாக இருக்காங்களோ அவங்க கடவுளுங்கிற கான்செப்டை வச்சு சுற்றி இருக்க யாரை வேணா ஏமாத்திக்கலாம். எதுக்காக உலகம் முழுக்க நாத்திகர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து தொடர்ந்து வந்து இந்த கடவுள் அப்படிங்கிற கான்செப்டை பற்றி பேசிக்கிட்டே வந்திருக்காங்க அப்படின்னா அது அந்த கான்செப்டை நம்புறதே ஒரு பெரிய டேமேஜ். ஓகே, கடவுள் அப்படிங்கிறது எப்பவுமே வந்து ஒரு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பணக்காரங்களுக்கு அல்லது யார் வந்து அதிகாரத்தில் இருக்கிறாங்க, யார் வந்து ஒரு சக்தியோட இருக்காங்க, அவங்களுக்கு ஃபேவரபிளான ஒரு கான்செப்ட் தான் அது எப்பவுமே. ஸோ அவங்க அதோடைய பெயரால் இந்த ஜாதி வந்து சொல்லப்படுது. ஸோ சும்மா யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க நீ மேலே நீ கீழே நீ இப்படி இப்படின்னு சொன்னான்னா அவங்கள பிடிச்சி நம்ம ஒரு நாள் இல்லாட்டா ஒரு நாள் சட்டையை பிடிச்சி கேட்டுடலாம், என்ன நீ நினச்சிட்டு இருக்க, ஏன் இப்படி சொல்கிற அப்படின்னு.
அப்போது கடவுள் பெயரால் சொல்லும்போது தான் அது மறுக்க முடியாமல் எல்லாருமே ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயத்துக்கு வருது.
அதுல வந்து ப்ரிவிலேஜ் பத்தி பேசியிருந்தீங்க. ஜாதி எப்படி இயங்குது, ஜாதியோட இதெல்லாம். ஓகே.
ஆக்சுவலாக ஜாதியில் ஏழு கூறுகள் இருக்குது. கடவுள் பெயரால் சொல்லப்படுறதுங்கிறது காதி ஜாதியினுடைய ஒரு அம்சம். இன்னொன்று பிறப்பினால்.
ம்.
ஸோ ஜாதி வந்து நீங்கள் சூஸ் பண்ண முடியாது.
ம். ஆமா.
நீங்கள் யாருக்கு பிறக்குறீங்களோ அவங்க தான், அவங்க வழியாக தான் உங்கள் ஜாதி வந்து டிட்டர்மைன் பண்ணப்படும். ஸோ பிறப்பினால் இருக்கிறதுனால நீங்கள் என்ன வேணாலும் லைஃப்பில் வந்து தலைகீழாக நின்னாலும் நீங்கள் அதில் எஸ்கேப் ரூட்டே கிடையாது. கடைசி வரை அந்த ஜாதியில் தான் இருப்பீங்க அப்படிங்கிறது.
ஆமா. ம்.
இன்னொன்று வந்து ஜாதியில் ஒரு முக்கிய அம்சம் வந்து திருமணங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணப்படும். யாரை நீ திருமணம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற இடத்துல ஜாதி வந்து ஜிங்கு நின்றும். அது வரைக்கும் லைஃப்பில் வந்து ஜாதி அதெல்லாம் எங்கெங்கே இருக்குது, எங்கள் வீட்டிலாம் ஜாதி பார்க்க மாட்டாங்கன்னு என்ன வேணாலும் நீங்கள் பேசியிருக்கலாம்.
ஆமா.
ஆனால் நீங்கள் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன்னு சொல்லும் போது அல்லது ஒரு பையனை லவ் பண்ணுறேன்னு சொல்லும்போது உங்கள் வீட்டில் அவங்க என்ன ஆளுங்கன்னு கேட்காம ninety nine percent of the இந்திய சமூகம் இருக்காது. அந்த அது வழியாக தான் ஜாதி வந்து உயிரோட இருக்கும். இந்த நாட்டில் சொத்து வழி வழியாக வருது இல்லையா? அந்த சொத்து அப்படிங்கிறது எப்படி வந்திருக்கு நமக்கு? ஒரு ஒருத்தருக்கும் சொத்து எப்படி வந்துச்சு? உங்கள் பேரில் ஒரு சொத்து இருக்குது சார், அது உங்களுக்கு எப்படி வந்துச்சுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த கேள்வியை நம்ம ஃபுல்லாக கேட்டுக்கிட்டே போனோம் அப்படின்னு சொன்னால் இந்த நாட்டின் எழுபத்தைந்து சதவீதம் சொத்து தாய் தந்தையிடமிருந்து வந்தது, உழைச்சி அப்படி வந்தது கிடையாது. ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு டேட்டா. ஸோ இதுக்கு அடுத்தது மீதி பார்த்தீங்கன்னா உழைச்சி சம்பாதிச்சது ஒரு twenty three percent. So Indira Gandhi அம்மையார் வந்து நிலத்தை பிடுங்கி அவங்க கொடுத்தாங்க இல்லையா, அது அது வந்து ஒரு பணக்காரங்கிட்டேருந்து பிடுங்கி ஏழைகள்கிட்ட கொடுத்தது ஒரு ரெண்டு பர்சன்ட் தான் சொத்து. ஸோ இன்றைக்கும் எழுபத்தஞ்சு சதவீதம் அது அம்மா அப்பா வழியாக வருகிறது. ஸோ இந்த நாட்டில் ஆறாயிரம் ஆறாயிரம் ஜாதி இருக்குது.
இதுக்கு ஜாதிக்கும் என்ன இது? ம்.
இந்த நாட்டில் ஆறாயிரம் ஜாதி இருக்குது. ஸோ இந்த சொத்து எங்கே அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது twenty three percent upper caste கிட்ட தான் மெஜாரிட்டி ஆஃப் the சொத்து வந்து அங்கே தான் இருக்குது. வயலன்ஸ், வன்முறை அப்படிங்கிறது ஒரு இன்றியமை சாதியின் ஒரு இன்றியமையாத ஒரு கட்டமைப்பு. மாட்டுக்கறி சாப்பிட்டுட்டேன்னு அடிச்சு கொள்றது, டே ஜெய் ஸ்ரீராம் சொல்லுன்னு சொல்லி அடிச்சு கொள்றது, இந்த மாதிரியான வயலன்சஸ் யாரை நீங்கள் படிநிலையில் கம்மியாக நினைக்கிறீர்களோ அவங்க மேலே தான் அது வந்து நடக்கும். சரி, நீங்கள் சும்மாவே ஒருத்தரை வந்து அடிக்கணும் அப்படின்னாலே அடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த நாயை அடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீங்கள் ஒரு மனுஷனை அடிக்க முடியாது, நீங்கள் அவங்கள டீஹியூமனைஸ் பண்ணணும். வேர்ல்டு வைடு உங்களுக்கு வந்து ஃபாசிச நாடுகளில் காக்ரோச் அப்படின்னு சொல்லுவாங்க, வேர்ம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரை வந்து எதிர்த்து ஒரு ஃபாசிச கும்பல் ஃபாசிஸ் ஃபாசிசம் செய்தோ அவங்களை கட்டாயம் டீஹியூமனைஸ் பண்ணுவாங்க. அவங்க மனுஷங்க கிடையாது. ஒரு இடத்துல ஒரு வயலன்ஸ் நடந்துச்சு அப்படின்னா சராசரியாக அடுத்த ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் பத்துலேருந்து இருபது வருஷம் வந்து அந்த கம்யூனிட்டி அதுக்கு மேலே சத்தமே வராது, அவங்கக்கிட்ட அப்படியே ஒடுங்கிடுவாங்க. இது எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்க்கலாம், நிறைய இடங்கள்ல நீங்கள் பார்க்கலாம். எந்த இடத்துல ஒரு வயலன்ஸ் நடந்துச்சோ அந்த என்டையர் கம்யூனிட்டி, அது சமூகம் செய்து யாரோ செய்கிறாங்க, ஒரு வயலன்ஸ் அந்த இடத்துல நடந்துருச்சு அப்படின்னா அந்த என்டையர் கம்யூனிட்டி அப்படியே பயந்துப்பாங்க, அப்படியே ஒடுங்கிடுவாங்க.
ஒரு சமூகத்துக்கு எதிராக ஒரு சமூகம் சேர்ந்து பண்ணும்போது. ம். ம்.
அடுத்த தலைமுறை தான் அதுக்கப்புறம் என்னன்னு பார்க்கணும். ஸோ இந்த வயலன்ஸுங்கிறது ஜாதி ரீதியாக மட்டும் இல்லை, பெண் எனும் ஜாதி இருக்கு இல்லையா, பெண்களை கட்டுப்படுத்துறதுக்குமே இந்த வயலன்ஸ் வந்து யூஸ் பண்ணுது. இப்போ வந்து மோடி எதுக்கு வந்து உங்களுக்கு இஸ்லாமியர்களுக்கும் அஜய் ஸ்ரீராம் சொல்லிட்டுன்னு சொல்லிட்டு வயலன்ஸ் எதுக்கு பண்ண? ஸோ ஒரு வயலன்ஸ் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த என்டையர் கம்யூனிட்டியை பயமுறுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அவங்க எப்போவுமே பயம் பயந்து இவர்களுக்கு தாழ்வாக தன்னைத்தானே உணர்ந்து கொண்டு செய்யக்கூடிய அந்த விஷயங்கள் இருக்குது. இப்போது கஸ்தூரி சொல்லியிருக்காங்க, கோட்டாக்காரங்க தான் வந்து கொலை பாதகர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சி பலவிதமான கிரைம்ஸ் வந்து எல்லா சாதியிலையும் பண்ணுறாங்க. ஆனால் யார் போலீஸ்குள்ள ஒரு கைதியாக அரெஸ்ட் ஆகி உள்ளே போய் ஜெயில் தண்டனை அனுபவிக்கிறாங்க, யார் ஒரு ஃபோன் காலில் வெளியே வர்றாங்க, இதுக்கான வித்தியாசம் தான் ஜாதி.
சமூகம் இப்படிதான் இருக்குன்னா எதை இதுக்கான தீர்வு என்ன, எதை நோக்கி நீங்க உங்க உங்க அனுபவத்துல உங்களோட புரிதல் இதுக்கான முன்னெடுப்பு எப்படி இப்ப என்ன பண்ண முடியும்?
நாம் நிறைய கலந்துரையாடல்களை வைக்க வேண்டும். எல்லாரும் மீட் பண்ணுறதுக்கான ஃபிசிக்கல் சுச்சுவேஷன்ஸை ஏற்படுத்தணும். சி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம கூடுறோம், கூடாமல் இல்லை, ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் சேர்றதுக்கான மண்டபங்கள் இருக்குது. ஆனால் அது எதுக்கு கூடுதுன்னா ஜாதியை கொண்டாடும் திருமணங்களுக்காகத்தான் கூடுது. தொண்ணூற்றி மூணு சதவீதம் இங்கே திருமணங்கள் ஜாதிக்குள்ளே தான் நடக்குது.
நண்பர்களா
அதனால் சாதியை கொண்டாடும் திருமணங்கள்னு நான் சொல்கிறேன்.
ஆனா நிறைய நிறைய காதல் திருமணமும் நடக்க ஆரம்பிச்சிருக்குன்னு என்னோட அனுபவம்.
ஏழு பர்சன்ட் மட்டும்தான் நடக்குது. நிறைய அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஏழு பர்சன்ட் மட்டும்தான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது.
நீங்க சொல்ற எல்லா ஸ்டாட்டிஸ்டிக்ஸுமே அந்த இந்தியாவோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படியே
தொன் இந்தியாவின் ஆல் ஓவர் இந்தியாவுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நைன்டி த்ரீ பர்சன்ட் இந்தியாவில் அதர் கேஸ்ட் மேரேஜஸ் நடக்கிறது இல்லை, ஜாதிக்குள்ளேயே தான் நடக்குது. ஸோ நீங்கள் சொல்லக்கூடிய அந்த காதல் திருமணம் அப்படிங்கிறது அவ்வளோ ரேராக தான் இப்படி இருக்குது. நாங்கள் ஆக்சுவலாக எங்களோட அமைப்பில் வந்து ரிசர்வேஷனை கொண்டாடுறதுக்கு ஒரு ஒரு பிளான் வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கோம். லாஸ்ட் இயர் வந்து நாங்கள் நூறு ஜாதி மறுப்பு திருமணம் செய்தவர்களின் மகிழ்ச்சியை கொண்டாடினோம். ஒரு முப்பது வருஷம் இருபது வருஷம் எனக்கு பிடிச்சவங்களை கல்யாணம் பண்ணி நான் சந்தோஷமாக இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு நூறு நூற்றி பதினெட்டு கப்பலை கூப்பிட்டு அவங்கள வந்து ஒரு நாள் ஃபுல்லாக நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி நமக்கு அன்பையும் பாசத்தையும் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி விஷயங்களை நம்ம புது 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 செலிப்ரேஷன்ஸ் கொண்டு வரணும்.
இதே மாதிரி விஷயங்கள்
பலவிதமான கூடல்களை வந்து நம்ம கொண்டு வரணும், பலவிதமான கான்வர்சேஷன்ஸை வந்து நம்ம கொண்டு வரணும்.
இவ்வளோ காலத்துக்கு பிறகும் ஒரு இப்போ வந்து சமீபத்தில் கவனிக்கும் போது ஓபிசி சமூகத்து, முக்கியமாக ஓபிசி சமூகத்திட்ட இடஒதுக்கீடு மேலே ஒரு கோபம் இருக்க மாதிரி தெரியுது. எல்லாமே எஸ்சி எஸ்டிக்கு மட்டும்தான் போகுது, எங்களுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிறது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது இந்த இந்த
இது கற்பிக்கப்பட்டிருக்கு, இது அவங்களுக்கு கற்பிக்கப்பட்டிருக்கு. ஸோ நான் சொல்லுவேன், நம்மளுமே வந்து ஜென்டில்மேன் படத்தை பாட்டு கைத்தட்டினவங்க தானே. நான்லாம் ஓபிசி தான். ஸோ நான்லாம் வந்து கைத்தட்டின ஆள் தானே ஜென்டில்மேன் படத்தை பார்த்துட்டு. ஸோ ஏன்னா அதுதான் மீடியாக்கள் வழியாக நமக்கு கற்பிக்கப்பட்டிருக்கு. ரிசர்வேஷனுங்கிறது ஒரு கெட்ட விஷயம் அப்படின்னு சொல்லி தான் நமக்கு கற்பிக்கப்பட்டிருக்கு, வேணும்னு கற்பிக்கப்பட்டிருக்கு. அந்த ஒன் பர்சன்ட் மீடியா ஓனர்ஸ், அவங்க சினிமா ப்ரொடியூசர்ஸாக இருக்கலாம், அவங்க வந்து நியூஸ் பேப்பர் ஓனர்ஸாக இருக்கலாம், நியூஸ் சேனல் ஓனர்ஸாக இருக்கலாம், எனி மாஸ் கம்யூனிகேஷனுடைய ஓனர்ஸாக இருக்கக்கூடியவங்க அந்த டாப் ஒன் பர்சன்டில் தான் இருக்காங்க.
ஸோ அந்த டாப் ஒன் பர்சன்ட் வந்து மெஜாரிட்டி எங்கே இருக்காங்க? அப்பர் காஸ்டில் தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ரிசர்வேஷன் ஆகாது. ஸோ அதனால அவங்க அதைத்தான் அவங்க வந்து ட்ராமா போட்டு எல்லா பக்கம் சொல்லிகிட்டே இருக்காங்க. பலவிதமான சித்தரிப்புகள் வழியாக அவங்க அதை சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க.
அதுலேயும் ஓபிசி விழுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக ஓபிசி மட்டும் இல்லை, எஸ்சி எஸ்டியே விழுவாங்க. நீங்கள் மாஸ் கம்யூனிகேஷன் என்ன பண்ணுறீங்களோ, மக்க மனுஷன் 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 பேசுறதை விட்டுட்டு நீங்கள் இந்த மாஸ் மீடியாவை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒன் பர்சன்ட் பாப்புலேஷன் எப்படி உங்களை யோசிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி தான் நீங்கள் யோசிப்பீங்க. எந்த உலகத்தில் இருந்து நான் வருகிறேனோ எங்களுடைய நியாயங்கள் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்லுவேன். அப்போ நான் அப்பர் காஸ்ட்லேருந்து வரும்போது, அப்பர் கிளாஸ்லேருந்து வரும்போது அதனுடைய நியாயம் தான் எல்லாருக்குமான நியாயம்னு சொல்லி தான் நான் பரப்பிக்கிட்டே இருப்பேன்.
இப்ப காங்கிரஸ் கட்சி இப்ப இந்த தேர்தல் அறிக்கையும் சரி, அதுக்கு முன்னாடியான காங்கிரஸ் முக்கியமா ராகுல் காந்தியோட குரல்ல வந்து ஒரு பங்கு என்னன்னு கேட்கிறாரு. எஸ்சி எஸ்டியோட பங்கு என்ன, மீடியாவில் என்ன, கார்பரேட்ல என்ன, அரசாங்க செயலாளர்கள்ல எவ்வளோ பேர் வந்து ஓபிசி எஸ்சி எஸ்டின்னு கேட்குறாரு. கேஸ்ட் சென்செக்ஸை பத்தி பேசுறாரு. இங்கேருந்து பார்க்கும்போது காங்கிரஸ் கட்சியில் ஒரு மாற்றம் வந்திருக்கு, ஒரு கொள்கை ரீதியா பார்வை ரீதியா ஒரு மாற்றம் வந்திருக்குது. இதுக்கு என்ன ரீசன்? இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ஸோ காங்கிரஸ் கட்சிக்கு மட்டும் இல்லை, இந்திய சமூகத்திற்கே வந்து ஜென்ரல் பாப்புலேஷனுக்கே ஒரு பெரிய அவேர்னஸ் வந்திருக்கு, ஜாதிங்கிறது இவ்வளோ மோசமா அப்படின்னு. எப்போ வந்து ஆர்எஸ்எஸ் வந்து ஓப்பனாக தன்னுடைய பத்து வருட ஆட்சி மூலமாக இவ்வளோ ஓப்பனான காஸ்ட் அட்ராசிட்டிஸை அவங்க வந்து செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்போ தான் வந்து நமக்கு வந்து எங்கேயோ நம்ம பின்னாடி போன மாதிரி, நம்ம தாத்தா காலத்தில் சொன்னதெல்லாம் இப்போ நடக்குதே, மாட்டுக்கறி சாப்பிட்ற அடிச்சு கொண்டதெல்லாம் இப்போ நடக்குதே அப்படிங்கிற அந்த விஷயத்தை படித்த சமூகம் ஸ்கூல்லையும் காலேஜ்லேயும் பல்வேறு ஜாதியோட ஒன்றா பழகி பல மதத்தோட ஒன்றா பழகி வந்த இந்த சமூகம் இதை வித்தியாசமாக பார்க்குது. அப்போது நம்ம பேச இது இப்போ தான் ஒரு பேசு பொருளாகுது. ஸோ என்டையர் இந்தியன் பாப்புலேஷனே ஜாதிங்கிறது எவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படிங்கிறத இப்போ எடுத்து வச்சு ஒரு புதுசாக ஒரு பார்வை பார்க்க ஆரம்பிச்சிருக்கு.
அது வந்து காங்கிரஸ்லயும் எதிரொலிக்கிறது.
அது காங்கிரஸ்லேயும் நிச்சயமாக எதிரொலிக்குது. பட் காங்கிரஸ் எப்போவுமே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னுலேருந்து ரிசர்வேஷன் வந்து அது கொடுத்தே தான் வந்திருக்கு. இப்போ காந்தி வந்து ஒரு அற்புதமான விஷயத்தை எடுத்து வச்சார். ராட்டு சுத்துறதுன்னு ஒரு விஷயத்தை எடுத்து வச்சார். உடல் உழைப்புனா என்ன, நான் உனக்கு இவ்வளோ பஞ்சு தரேன், நீ அதை போய் துணியாக மாற்றி கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து சுத்துறான் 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 நூலா திரிச்சு அதை பண்ணும்போது எட்டு நாள் பத்து நாள் நீ உட்காந்தா ரெண்டு இன்ச்சு துணி வருது. அப்போதான் அவங்களுக்கு ரியலைஸ் பண்றாங்க, உடல் உழைப்புங்கிறது நம்ம இழிவா பார்க்க வேண்டிய விஷயம் கிடையாது, அது எப்படிப்பட்ட விஷயம்ங்கிறது. ஸோ அப்போ அப்பர் காஸ்ட் அப்பர் கிளாஸ்ல இருக்கக்கூடியவர்கள், ஜமீன்தார்கள், பெரிய பெரிய நில உடைமைக்காரர்கள், இவங்க எல்லாமே எல்லாரும் சமமாக இருக்கணும், எல்லாரும் ஒன்று, எல்லாரும் மனுஷங்க அப்படிங்கிற தாட் அவங்களுக்குள்ள வர ஆரம்பிக்குது. நைன்டீன் நாட் நைனில் அவர் வந்து அதை பண்ணி அடுத்த ஒரு பதினஞ்சு வருஷம் அவருடைய அந்த தீவிரமான வேலைக்கு பிறகு தான் நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல அவன் அந்த இவ்வளோ ரெண்டாயிரம் வருஷம் ஒரு அப்பர் இடத்துல இருந்தவங்களுக்கு ஒரு த்ரெட்டு வருது. ஐயோ நம்ம காலி பண்ணிடுவாங்க போல இருக்கே, சமம் சமம்னு சொல்லி நம்ம வசதிங்கிற அந்த விஷயத்தை விட்டுருவாங்க போல இருக்கேன்னு சொல்லி தான் நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஆர்எஸ்எஸ்ங்கிறது உருவாகுது.
ஸோ நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த நூறு வருடமே இந்த சமத்துவமான சிந்தனைக்கும் அதிகாரத்திற்கான சிந்தனைக்குமான சண்டை அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். அந்த சண்டை எல்லா கட்சிக்குள்ளேயும் இருக்கு, இந்தியா முழுக்க இருக்கு, தொடர்ந்து இருக்கு, காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயுமே இருக்கு. ஸோ காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயுமே அந்த சிந்தனையை எடுத்துட்டு வந்து பேசினவங்க இருக்காங்களான்னு கேட்டால் தாராளமாக இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் இந்த சிந்தனையை கொண்டவர்கள் எப்போதுமே இந்தியாவில் மெஜாரிட்டி அவங்க இருந்துக்கிட்டே தான் இருந்திருக்காங்க. ஸோ அதனால தான் அம்பேத்கர் பல காலகட்டத்தில் அவர் ரிசைன் பண்ணுற அளவுக்கு அவர் கோச்சுக்கிட்டே இருந்தாலும், பெரியார் வந்து கோச்சுக்கிட்டே வெளியே போனாலும், தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி வந்து அந்த இடஒதுக்கீட்டுக்காகவும் ஸ்காலர்ஷிப்காகவும் கடைசியாக நைன்டி இது டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் ஆட்சியை விட்டு போகும்போது கூட வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை அவ்வளவு பவர்ஃபுல்லாக அடித்தட்டு மக்களுக்காக, அடித்தட்டு ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்காக இயற்றிட்டு போச்சு காங்கிரஸ்.
P C R act.
S,
உங்களோட அரசியல் பயணம் எப்படி தொடங்குச்சு? பர்சனலாக நீங்கள் எப்படி வந்து இந்த பொது வாழ்க்கைக்கு வந்தீங்க? நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்களா? இதே மாதிரி ஆரம்பத்துலேருந்தே இந்த ஜாதிக்கு எதிரான மனநிலை கொண்ட ஒரு நபரா?
அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நான்லாம் வந்து ஜாதி பெருமையெல்லாம் கூட ஒரு காலத்தில் பேசியிருக்கேன். அவ்வளோ ஒரு ஆமாம் ஆமாம் அடி முட்டாளாகலாம் இருந்திருக்கேன் நான்.
ஓ,
ஸோ நான் வந்து நான் படித்தது வந்து C A, chartered accountant, cost accountant, அதுக்கப்புறம் எஸ்ஏபி கன்சல்டன்ட்டு. இருபது வயசுலேருந்தே எனக்கு வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப ஆசை. யாரும் கஷ்டப்படுறவங்க பார்த்தா அவங்க எங்கள் அப்பா வயசில் இருந்தால் எங்கள் அப்பாவாக நினச்சிப்பேன், எங்கள் அம்மா வயசில் இருந்தால் எங்கள் அம்மாவாக நினச்சிப்பேன், என் தம்பி வயசில் இருந்தால் அப்படி நினச்சிப்பேன். நினச்சோடனே கண்ணில் தண்ணி வந்துடும். ஸோ அது எப்போவுமே இருந்துகிட்டே இருந்தது. ஆனால் இதுக்கான தீர்வு என்ன? கஷ்டப்படலாம் நம்ம, பட் தீர்வு என்ன அப்படிங்கிறதுக்கான தேடல் வந்து இருந்துகிட்டே இருந்தது. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து சிஏ படிக்கிறோம், நம்ம வந்து எம்பிஏ படிக்கிறோம், இதெல்லாம் படிச்சுட்டா நம்ம நிறைய சம்பாதிச்சிட்டா இவங்க எல்லாருக்கும் காசு கொடுத்து காப்பாற்றிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் நான் படிக்கவே வச்சது. மற்றபடி எங்கள் அப்பாலாம் ரொம்ப என்னை வந்து செல்லமாக பார்த்துப்பாங்க, ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. ஸோ ஆ நாலு வீட்டில் நாலு பேருன்னா நாலு வேலைக்காரங்க, அந்த மாதிரி தான் எப்பவுமே இருந்துகிட்டே இருந்துச்சு.
வசதியான குடும்பம் தான். ஒன்றும் ஓ.
பட் அதுக்கான தீர்வு என்னங்கிற தேடல் வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ அப்போ எங்கேயோ ஒரு இடத்துல வந்து இந்த ரிலிஜன் ரிலீஜியஸ் விஷயங்கள் வந்து எனக்குள்ளே ரொம்ப போயிடுச்சு. யோகா யோகா சென்டர் அந்த மாதிரி விஷயங்கள் உள்ளே போயிட்டு இந்த துன்பத்திற்கு காரணம் வந்து நம்ம வந்து ஆசை, அந்த ஆசையை வந்து விடணும்னு அந்த புத்தர் புத்தர் சொன்னாரான்னு தெரியாது, புத்தர் சொன்னதா சொல்லப்படுற கதை, எனக்கு புத்தர் அப்படி சொல்லியிருப்பாருன்னு எனக்கு தோணலை.
ம்.
ஸோ அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நம்ம வந்து ஸ்பிரிச்சுவலாக போகலாம், நம்ம பிரம்மச்சாரியாக போகலாம், சன்னியாசியாக போகலாம் அப்படின்லாம் கூட தீவிரமாலாம் யோசிச்சுட்டு இருந்திருக்கேன்.
ம்.
ஸோ பயங்கர தீவிரமாக ஒரு யோகா சென்டரில் வந்து வாலண்டியராலாம் இருந்திருக்கேன் வருஷக்கணக்காக, அப்படியெல்லாம் ரொம்ப தீவிரம். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி உலகம் அப்படின்னாலே அது துன்பம் தான்.
ம்.
ஸோ இதை தாண்டி நம்ம முக்தி அடையணும், அப்பா பக்தியோடு இருக்கணும், இந்த மாதிரியான அதுக்குள்ளே ரொம்ப தீவிரமான ஒரு ட்ராவல் அந்த டைம்.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் வீட்டில் அடித்து பிடிச்சி தான் கல்யாணம்லாம் பண்ணி வச்சாங்க.
ஓ.
ஸோ கல்யாணம் பண்ணிட்டு யூஎஸில் போய் ஒரு ஃபைவ் இயர்ஸும் இருந்தேன். ஸோ ரொம்ப அற்புதமான ஒரு கணவர், என்னுடைய கணவர், என் பையன், எங்கள் ஃபேமிலி எல்லாமே. ஸோ அது நிறைய ஸ்டில் எங்களுக்கு நிறைய கருத்து வேறுபா வேறுபாடு இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாமே இருந்துச்சு. பட் என்ன இருந்தாலும் எனக்கு இந்த தேடல் வந்து ஒரு பக்கம் போயிட்டே இருந்துச்சு. இந்த துன்பத்துக்கு என்ன தீர்வு, எல்லாரும் இப்படி கஷ்டப்படுறவங்களுக்கு என்ன தீர்வு அப்படின்ட்டு இருந்துகிட்டே இருந்துச்சு.
பொதுமக்கள் பார்க்கும்.
ஸோ அந்த ஜேர்னியில் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஒரே யோகா யோகா அப்படி தான் போயிட்டு இருந்தேன். ஸோ அதாவது அதான் முக்தி பக்தி வழியாக நம்ம வந்து பேரின்பத்தை அடைவோம் அப்படி, இதெல்லாம் சிற்றின்பம், நம்ம பேரின்பத்தை அடைவோம் அப்படின்னு தான் நம்ம போயிட்டு இருந்துச்சு.
அது அது எப்ப கண்டுபிடிச்சேன்?
அப்போ ஏதோ ஒரு சமயத்தில் ஒரு பொண்ணு வந்து போகிற போக்கில் என் காதில் சொல்லிட்டு போனான், அரசியல் தான் எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் தீர்வு. நம்ம என்ன சாப்பிட்றோம், என்ன ட்ரெஸ்ஸு போட்டுக்கிறோம், என்ன வேலைக்கு போகிறோம், நம்ம எங்கே எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுறோம், எல்லாத்தையும் டிட்டர்மைன் பண்ணக்கூடியது அரசியல் அப்படின்னு சொல்லி அது ரொம்ப ஆழமாக என் மைண்டில் போயிடுச்சு. ஸோ சரின்னு அந்த நிமிஷத்துலேருந்து நம்ம வந்து அரசியல் தான் தீர்வுன்னா அரசியலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஆம் ஆத்மின்னு ஒரு பார்ட்டி அப்போ கொஞ்சம் இங்கே தமிழ்நாட்டில் அப்போ வந்துட்டு இருந்துச்சு.
ஆமா.
ஆமாம், ஆ India against கரப்ஷன்லாம் பயங்கர தீவிரமாக இருந்து, ஆமாம் இருந்து காங்கிரஸ் ஒழிக அப்படின்லாம் கோஷம் போட்ட ஆளு நான்.
India against corruption. ம். ம்.
ஆமாம், ஸோ காங்கிரஸ் தான் ஊழல் பண்ணுது, அந்த ஊழலை ஒழிச்சிடணும் அப்படிங்கிற அந்த இதில் தான் போயிட்டு ரொம்ப வேகமாக வந்து மோடிக்கு ஓட்டெல்லாம் போட்டு, ஆமாம் ஆமாம் ஓட்டெல்லாம் போட்டு வந்தாச்சு.
ஊழலை ஒழிச்சா இந்தியா இந்தியா எல்லாமே மாறிடும் நினைச்சு. ம். அப்படியா? ஆ.
ஸோ அதுக்கப்புறமாவும் மோ அதுதான் மோடி தான் நல்ல ஆட்சி கொடுப்பாருன்னு தான் நம்பிட்டு இருந்தேன். ஸோ அது அதுக்கப்புறம் தான் பார்த்தாக்க இந்த மாட்டுக்கறி அடிச்சிட்டேன்னு, மாட்டுக்கறி தின்னுட்டேன்னு அடிச்சு கொல்றது, ஜெய் ஸ்ரீராம் சொல்லுன்னு அடிச்சு கொல்றது, உயிரோட ஒரு மனுஷனை எப்படி அடிச்சு கொல்ல முடியுங்கிறது எனக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ப முடியல, டைஜஸ்ட் பண்ண முடியல, தாங்கவே முடியல அது வந்து. ஸோ அதுக்கப்புறம் வந்து இல்லை இது எதிர்த்து ஏதாவது பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அது நாளாக நாளாக ரொம்ப அதிகமாக ஆகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் we started India யுனைடெட்னு ஒரு ஆர்கனைசேஷன். ஸோ அதில் வந்து ஐடியாலஜிக்கலாக இந்த சமத்துவத்துக்காக, சுதந்திரத்துக்காக, ஜாதிக்கு எதிராக எல்லாம் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு we started engaging in lot of conversations, பயிற்சி பட்டறைகள், இந்த மாதிரி வந்து பண்ண ஆரம்பித்தோம். ஸோ அது அது அதோடு அப்படியே காங்கிரஸோட ஜேர்னியும் அப்படியே கூடவே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து ஸோ இந்த ஜேர்னியில் வந்து ஜாதியை ரொம்ப ஆழமாக பார்க்க பார்க்க தான் பெண்ணடிமைத்தனத்து தான் எல்லாத்துக்குமான மூலம், பெண்ணை அடிமைப்படுத்தாமல் ஜாதியை ஒரு தலைமுறை கூட கடத்த முடியாது அப்படின்னு எப்போ தெரிஞ்சிச்சோ அப்போ பெண்ணடிமைத்தனத்துக்குள்ளே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா முடிவெடுக்கும் இடங்கள் எங்கேயுமே பெண்கள் இல்லை அப்படிங்கிறத இது பண்ணிட்டு அப்புறம் பெண் சமத்துவத்துக்கான பயிற்சி பட்டறைகள் அதெல்லாமே பண்ண ஆரம்பித்தோம்.
ரொம்ப நன்றி. ரொம்ப இவ்வளோ நேரம் எங்களுக்கு வந்து நேரம் செலவழித்து பேசுனதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you, thank you very much. <laughs> It was a wonderful interview.